வணக்கம். நான் என் பேர் நாராயணன். தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் வட்டம் எல்லநாயக்கன்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட பொட்டலூரணி கிராமத்தில் இருக்கோம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் பிறந்து வளர்ந்து, அப்பா காவல்துறையில் இருந்ததுனால அங்கேயே பணி செஞ்சு ஓய்வு பெற்று கடைசியில் சொந்த ஊரான பொட்டலூர் கிராமத்துக்கு இங்கே வந்து கல்யாணம் பண்ணி இங்கே வந்து செட்டில் ஆயாச்சு. இங்கே வந்து கடைசி காலத்தில் எங்கள் அப்பா இங்கே வாழலான்னு வந்தபோது இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கழிவு மீன் நிறுவனங்களை ஊரை சுற்றி இருக்குது. அந்த அந்த கழிவு மீன் துர்நா துர்நாற்றம் வந்து ரொம்ப வீட்டில் இருக்க முடியாத அளவுக்கு ரொம்ப நாத்த நாத்தத்தால் ரொம்ப ரொம்ப க அவதிப்படுறோம். சரி, இதனால் நம்ம போய் மனு கொடுக்குமோன்னு சொல்லி கடந்த மூன்று ஆண்டுகளாக நாங்கள் எல்லா இடத்துக்கும் மனு கொடுத்தாச்சு. கவர்னர் வரைக்கும் மனு கொடுத்தாச்சு. ஆனால் இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கலை. கடைசியில் நம்ம தேர்தலை புறக்கணிப்போம், நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணித்தா ஏதாவது ஒரு வழி கிடைக்கும்னு சொல்லி அதுக்கு ஒரு முடிவு ஊர் மக்கள்லாம் சேர்ந்து முடிவு பண்ணி தேர்தலை புறக்கணிப்போம்னு சொல்லி அறிவித்தோம். அறிவித்து நாங்கள் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் தான் பேச்சுவார்த்தை நடத்தணும்னு சொல்லி நாங்கள் மனுவும் கொடுத்தோம். மனு கொடுத்து அந்த மனுவுக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே கொடுக்கல. எங்களை வந்து ஒரு மனுஷனாகவே மதிக்கலை. எங்களை இந்த ஊர் மக்களை ஒரு மனுஷனாக மதிக்கலை. ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி முந்நூறு பேர் வாக்காளர் இருக்கிறோங்க. அந்த வாக்காளர் கூட மரியாதை இல்லாமல் ஒரு ஒரு கீழ்த்தரமாக நடத்துகிற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை நடத்த கூட இந்த அரசு தயாராக இல்லை. சரின்னு சொல்லிட்டு நாங்களும் அடுத்து தேர்தலை புறக்கணிப்பு நடத்தி புறக்க நடத்தினோம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அன்றைக்கி காலையில் காலையிலேயே இங்கே வந்து பெரிய ஒரு ஒரு கலவர பூமி மாதிரி போலீஸை கொண்டு வந்து குவிச்சாங்க. காலையில் குவிச்சு காலையிலேயே நீங்கள் ஊரை விட்டு வெளியே போய் நில்லுங்கன்னு சொல்லி இரநூறு மீட்டர் கோடை போட்டாங்க. நூறு மீட்டர் கோடை போடலை. சட்டத்துக்கு உட்பட்ட அந்த நூறு மீட்டர் கோடு போடாமல் இரநூறு மீட்டர் கோடை போட்டு ஊரை விட்டு வெளியே போங்கன்ற மாதிரி கோடு போட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் மறுபடியும் போராட்டம் பண்ணோம். போராட்டம் பண்ணதுக்கப்புறம் நூறு மீட்டர் கோடை போட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அமைதியான முறையில் தான் நாங்கள் எங்களோட போராட்டத்தை நடத்திட்டு இருந்தோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டரை மணி மேலே இருக்கும் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் உள்ளே வராரு. உள்ளே வந்து பேச்சுவார்த்தைக்கு வராரு. நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இல்லை அப்படின்னு சொல்லி அவரை நல்ல விதமாக சொல்லி அவரை அனுப்பிட்டோம். அவர் போய் ஒரு முக்கால் மணி நேரத்தில் ஒரு நாற்பது பேர் அடியாட்கள் நம்ம ஊருக்குள்ளே வராங்க. உள்ளே வந்து நம்மளை தாக்கிறதுக்காக வராங்க. மூஞ்சில் ஃபுல்லாக துணியை கட்டி பைக்கு பைக்கு நம்பர் பிளேட்டு, காரோட நம்பர் பிளேட்டு எல்லாத்தையுமே மறைச்சி உள்ளே வராங்க. உள்ளே வந்து தாக்க வராங்க. அப்போ நாங்கள் எல்லாம் கூட்டத்தை பார்த்தோன்னே எங்கள் பயந்து போய் மறுபடியும் போயிட்டாங்க. அப்புறம் பார்த்தா போலீஸ்கிட்ட சொன்னோம், இந்த மாதிரி இவ்வளோ அவ்வளோ போலீஸ் இருந்து ஒரு வாகன வாகன தணிக்கை கூட இங்கே பண்ணலை. ஒரு சென்சிட்டிவான பூத்து இது. வாகன தணிக்கை கூட பண்ணா பண்ண பண்ணாமல் ஒரு ஒரு நார்மல் பூத்து மாதிரி வச்சுருக்காங்க. ஆனால் போலீஸை கொண்டு குவிச்சிருக்காங்க. போலீஸ் அங்கே உட்காந்து ஃபோனை பார்த்துட்டு இருக்காங்க.
அப்புறம் நாங்கள் கூப்பிட்டு சொல்கிறோம், இந்த மாதிரி இவ்வளோ ரவுடிங்க வராங்க, மூஞ்ச கட்டிட்டு வராங்கன்னு சொன்னதுக்கப்புறம் வேனை கொண்டு போய் ஒரு காரில் ஒரு காரில் இருந்தவங்க மட்டும் கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்து இங்கே வந்தாங்க. அப்புறம் கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னு சொன்னாங்க. சரி, கம்ப்ளைண்ட்டு கொடுத்தோம். அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் வச்சாங்க. அன்றைக்கி நைட்டு ஜாமீனில் வீட்டுக்கு போயாச்சு. வீட்டுக்கு போய் அவங்க அது அதுக்கப்புறம் அவங்க வழக்கமான இதில் அவங்க போயிட்டாங்க. ஆனால் பாதிக்கப்பட்டது நாங்கள். எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கல தீர்வு கிடைக்கல. மாவட்ட ஆட்சியரும் அதுக்கு வந்து துணை போகிறாரு. அந்த ரவுடிங்க இவ்வளோ ரவுடிங்க வந்திருக்காங்க, இந்த இடத்துல இவ்வளோ பிரச்சனை நடக்கு, நம்ம வந்து பேச்சுவார்த்தை நடத்துவோன்ற ஒரு இதுக்கே வரலை. அப்புறம் சாயந்தரம் மக்கள்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. மக்கள் பெண்கள்லாம் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்தாங்க. சிஎஸ்ஆர் போட்டு தரேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் சிஎஸ்ஆர் தரலை. மறுபடியும் அவங்க ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் அங்கே வெயிட் பண்ணி, பெண்கள்லாம் காவல்துறையில் கா காவல் நிலையத்தில் வெயிட் பண்ணி, அதுக்கப்புறம் மேஜிஸ்ட்ரேட்டுகிட்ட போவோம்னு சொன்னதுக்கப்புறம் சிஎஸ்ஆர் கையில் போட்டு கொடுத்தாங்க. அன்றைக்கி நைட்டே அனுப்பிட்டாங்க ரவுடிகளை. அடுத்து நான் எங்களோட போராட்டம் மறுபடியும் தொடருது. எங்கள் வாழ்க்கையே பெரிய போராட்டமாகி போச்சு. இதுக்கப்புறமும் நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னா எங்களோட போராட்டம் இன்னும் பெருசு பெரிய லெவலில் நாங்கள் கொண்டு போ கொண்டு போவோம், கண்டிப்பாக கொண்டு போவோம். ஏன் பெரிய பெரிய தலைவர்கள்லாம் வர வரதா சொல்லியிருக்காங்க. எங்கள் ஊருக்கு எங்களுக்கு எங்களோட எங்களோட போராட்டத்தை அவங்க காது கொடுத்து கேட்டிருக்காங்க. கேட்டு அவங்களாம் வரேன்னு சொல்லியிருக்காங்க. எங்களோட போராட்டம் பெருசாக வரும். அரசுக்கு நான் ஒரு எச்சரிக்கையாக இதை சொல்லிக்கிறேன். அதுக்குள்ளே ஒரு தீர்வு கிடச்சி அந்த கம்பெனிகளை இழுத்து மூடணும். எங்கள் மேலே போட்ட பொய் வழக்குகளை திரும்ப பெறணும். எங்களோட இது ரெண்டு கோரிக்கையும் அரசுக்கு செவிசாச்சு எங்களுக்கு ஒரு எங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு எங்களுக்கு நிரந்தரமாக ஒரு தீர்வு கிடைக்கணும். எங்களுக்கு அதுதான் ஒரு முக்கியமான கோரிக்கையாக இருக்குது. அது கண்டிப்பாக செஞ்சு தருவாங்கன்னு நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.